ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். This is Kavitha New Beginnings. இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பாவக்காவை வந்து கசப்பு இல்லாமல் எப்படி பொரிக்கணுங்கிறத தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு ஆறு பாவக்காய் எடுத்துருக்கிறேன். அப்புறம் நூறு பாசி பருப்பு எடுத்துருக்கிறேன். அப்புறம் ஒரு முடி தேங்காய், அப்புறம் இந்த புளி கரைசல் வந்து ஒரு எலுமிச்சை அளவு எடுத்து அதை எடுத்து வச்சுருக்கிறேன். அப்புறம் வந்து இப்போ தேவையான கடுகு, உளுந்தம்பருப்பு, நான் அஞ்சு வத்தல், அப்புறம் எட்டு மிளகாய் எடுத்துருக்கிறேன். ஜீரகம் எடுத்துருக்கிறேன், ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு பெரிய வெங்காயம், தக்காளி, அப்புறம் ஒரு ஸ்பூன் மஞ்சள் எடுத்துருக்கிறேன். இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா, பாவைக்காவை வெட்டுறதுக்கு முன்னாடி இந்த பாசி பருப்பை வந்து நம்ம நனைய வச்சுக்கலாம். இப்போ ப நம்ம என்ன பண்ணியாச்சு, பாவக்காவை வெட்டி கட் பண்ணி கொண்டு வந்தாச்சு. நம்ம ஒரு கடாயில் கொஞ்சோண்டு எண்ணெய் விட்டு இந்த பாவைக்காவை வந்து நம்ம வதக்கிக்கலாம். ஒரு த்ரீ மினிட்ஸ் வந்து வதக்கிக்கலாம். லைட்டாக அது வந்து எண்ணெயில் வந்து வதங்கிரும். அதுக்கப்புறம் நம்ம புளிக்கரைசலை வந்து இதில் சேர்த்துக்கலாம். புளிக்கரைசல் வந்து ஒரு எலுமிச்சை அளவு புளி போதும் உங்களுக்கு. அதை வந்து நல்லா நனைய வச்சு நீங்கள் ஒரு ரெண்டு தண்ணி எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம அது வெந்ததுக்கு அப்புறம் இந்த பாவைக்காய் கூட சேர்ந்து அது வந்து கொதிச்சதுக்கு அப்புறம் கொஞ்சம் சிம்மில் வச்சே வேக வைங்க. வேக வச்சிங்க அப்படின்னா நல்லா அந்த புளிக்கரைசலும் இந்த பாவைக்காவும் சேர்ந்து இந்த மாதிரி நல்லா வெந்து வந்துடும். இப்போ நம்ம இதை எடுத்து வச்சிடலாம். அதுக்கப்புறம் இன்னொரு கடாயில் நம்ம எண்ணெய் சேர்த்து ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். அதில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற கடுகு, உளுந்த பருப்பு போட்டுக்கலாம். அப்புறம் எடுத்து வச்சுருக்கிற சீரகமும் சேர்த்துக்கலாம். அப்புறம் நம்ம நனைய வச்சுருக்க பாசி பருப்பு நீங்கள் வந்து இதை அவிச்சும் போட்டுக்கலாம். நான் வந்து அவிச்சு போட்டேன்னா ரொம்ப குழஞ்சிரும். அதனால் இந்த எண்ணெயிலேயே வதக்குறேன். அது நல்லா வெந்துருச்சு. ஏன்னா நம்ம அது வந்து ஊற வச்சுருக்கிறதுனால இந்த வெண்ணெய் எண்ணெயிலே நம்மளுக்கு என்ன ஆயிடுச்சு அப்படின்னா வதங்கிடுச்சு. அதுக்கப்புறம் நம்ம வ வச்சுருக்கிற வத்தலை வந்து நல்லா பிச்சு போட்டுக்கலாம். போட்டுட்டு அதை ரெண்டு வதக்கு வதக்கிட்டு அப்புறம் கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம், பச்சை மிளகாவை சேர்த்துக்கலாம். அது ரெண்டு நிமிஷம் வ வதந்துட்டு வதங்குறதுக்கு அப்புறம் தக்காளி பழத்தையும் நம்ம எடுத்து வச்சுருக்கிற க கருவேப்பிலையும் சேர்த்து நீங்கள் கொஞ்சம் வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பும் போட்டுட்டு ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து மூடி போட்டு நீங்கள் மூடி வச்சிட்டிங்க அப்படின்னா அந்த வெங்காயம், பாசிப்பருப்பு எல்லாம் நல்லா வெந்து வந்துடும். வெந்து வந்ததுக்கப்புறம் நம்ம வதக்கி வச்சிருக்கிற பாவைக்காவை இது கூட சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா கிண்டி விட்டுட்டு நம்ம அதுக்கப்புறம் எடுத்து வச்சிருக்கிற ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள், மூணு ஸ்பூன் வெல்லம் எடுக்கணும். அந்த வெல்லத்தை நம்ம என்ன பண்ணிக்கணும் அப்படின்னா இப்போ சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. கிளறி விட்டுட்டு அப்புறம் எடுத்து வச்சுருந்த ஒரு மூடி தேங்காவை வந்து துருவின இது கூட நம்ம சேர்த்துக்கலாம்.
சேர்த்திங்க அப்படின்னா சேர்த்துட்டு நீங்கள் வந்து சூடோடு சாப்பிட்டீங்கன்னா லைட்டாக கசப்பு தெரியுது. சூடு ஆறுனதுக்கு அப்புறம் சாப்பிட்டீங்கன்னா கசப்பே தெரியலை. இது வந்து நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா, நான் இன்றைக்கி பருப்பு குழம்பு வச்சுருந்தேன், தண்ணி பருப்பு குழம்பு. இது வந்து திருநெல்வேலி தூத்துக்குடி ச சைடில் ஸ்பெஷல் இந்த ப பருப்பு குழம்பு. இதை ஒரு நாள் நான் உங்களுக்கு வீடியோவாக போடுறேன். அதை வச்சு அதுக்கு பாவைக்காய் பொரியலையும் வச்சு சாப்பிட்டேன், ரொம்ப டேஸ்ட்டாக இருந்து. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.